வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Krishna Terrace Garden. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், நான் க்ரீன் ஷெட் போட்டோன்னு சொன்னீங்களா, அதுக்கு க்ரீன் நெட்டு எப்படி போர்த்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் அந்த க்ரீன் நெட்டு என்ன விலைக்கு வாங்கணும், அது என்ன பர்சன்டேஜ் ஆஃப் க்ரீன் நெட் வாங்கணும், அது எப்படி கட் பண்ணணும், அதை எப்படி கட்டலாம், அதுக்கப்புறம் அதை எப்படி டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எந்த க்ரீன் நெட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஏன்னா க்ரீன் நெட்டில் நிறைய வெரைட்டி இருக்குது. அந்த ஷேடோ கிடைக்கக்கூடிய பர்சன்டேஜுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு க்ரீன் நெட் இருக்குது. நம்மளுக்கு கார்டனிங்க்கு அப்படிங்கிறனால நம்மளுக்கு 50% ஷேடோ கிடைக்கக்கூடிய க்ரீன் நெட் வாங்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு 50% சன்லைட் கிடைக்கும், 50% ஷேடோ கிடைக்கும். அதுதான் நம்மளுக்கு கார்டனிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 90% ஃபுல்லாக ஷேடோ இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஃபுல்லாக ஷேடோ தான் கிடைக்குங்க, சன்லைட்டே கிடைக்காது. அப்போது அது வந்து நம்மளுக்கு யூஸ் இல்லாமல் போயிடும். ஸோ நம்ம க்ரீன் நெட் வாங்கும்போது கவனத்தில் வச்சுக்க வேண்டியது நம்மளுக்கு 50% ஷேடோ இருக்கக்கூடிய க்ரீன் நெட்டாக பார்த்து வாங்கணும் கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நம்ம விலையை பார்க்கலாம். நம்மளுக்கு இது ரீட்டைல் ப்ரைஸில் நம்மளுக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து 50 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் பண்டிலாக வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கம்மி ரேட் பண்ணி வாங்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிட் பிட்டாக வாங்காமல் ஒட்டுக்காக வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒட்டுக்காக வாங்கிட்டு வர க்ரீன் நெட்டை எப்படி கட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஒரு 10 ஸ்கொயர் ஃபீட்டு கட் பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஒரு 9 ஸ்கொயர் ஃபீட் கட் பண்ணால் போதுங்க. ஏன்னா அது ஒரு ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ நம்ம நீளத்தை வந்து நல்லா இழுத்து கட்டும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதனால் நம்ம ஃபுல்லாக 10 ஸ்கொயர் ஃபீட்னா 10 ஸ்கொயர் ஃபீட்டுக்கே நம்ம கட் பண்ணாமல் ஒரு 9 இல்லை 8.5 அந்த அளவுக்கு கட் பண்ணாவே போதுங்க, அது எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ அது மூலம் என்ன பண்ணலான்னா நம்ம க்ரீன் நெட்டை வேஸ்ட் ஆகாமல் சேவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது எப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம ஸ்டிச் பண்ணி, அதாவது ஹோல்ஸ் போட்டு நம்ம இழுத்து கட்டணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அந்த கட்டக்கூடிய இடத்துலலாம் என்ன பண்ணலான்னா ஒரு கல் ஒன்று அதுக்குள்ளே வச்சு அந்த இடத்த ஒரு நாட் மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த நாட்டை இழுத்து கட்டினீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு க்ரீன் ஷர்ட் வந்து டேமேஜ் ஆகவே ஆகாது. அப்படி இல்லாமல் இதை ஒன்று செஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் நம்ம அந்த ஒரு ஹோல்ஸ் போட்டு அந்த ஹோல்ஸ் மூலம் இழுத்து கட்டணும் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகுனா அது நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அதனால் நம்ம இழுத்து கட்டக்கூடிய இடங்கள் எல்லாமே என்ன பண்ணலான்னா ஒரு நாட் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் இழுத்து கட்டுங்க. கட்டுற இடத்த விட்டு மற்ற இடத்துல, அதாவது அந்த ஜாயிண்ட் வர இடத்துல எல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. அந்த ஜாயிண்டெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இதை கட்டும்போது இன்னொரு என்ன பார்க்கலான்னா, நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்துங்க லூஸாக கட்டவே கூடாது, நல்லா டைட்டாக இழுத்து கட்டணும். அது காற்றுல ஆடுற மாதிரி கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஏதோ ஒன்றில் டச் ஆகி டச் ஆகி என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஹோல்ஸ் விழும், கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா டைட்டாக இழுத்து கட்டணுங்க. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம மரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கணுவு இருக்கும். அந்த கணுவுல எல்லாம் கொஞ்சம் ஏதாச்சும் நம்ம பார்க்காம விட்டுட்டோம் நீட்டிகிட்டு இருந்துச்சுன்னா அந்த கணுவில் லைட்டாக பட்டாவே போதுங்க, காற்று படும்போது அது என்ன ஆகுனா கிழிஞ்சு விட்டுருங்க. ஸோ அப்படி எப்பாச்சும் சப்போஸ் கணுவு இது இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த பேக்கிங் டேப்பை வச்சு அந்த கணுவு ஒரு சுற்றிட்டு மோல்ட் பண்ணி விட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஓரளவுக்கு க்ரீன் நெட் வந்து கிழியாமல் பார்த்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு போடுற க்ரீன் ஷெட்டு வந்து அந்த க்ரீன் நெட்டு வந்து நம்ம கிழியாமல் பார்த்துக்கிறதுல தாங்க இதில் இருக்கக்கூடிய சக்ஸஸ்ஸு. அது கிழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம எவ்வளோ தூரம் எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருந்தாலும் இது வந்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த க்ரீன் ஷெட்டில் இன்னொரு யூஸ்ஃபுல் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் மரத்துலேயே போட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு அதனால் நம்ம சீக்கிரம் அந்த பந்தல் வந்து அமைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக இருக்குங்க. அப்படியே அந்த 2 அடி கேப்பில் நம்ம விட்டு வரிச்சல் குச்சி வச்சு வரிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த வரிச்சலுக்கும் குறுக்க குறுக்க வச்சு நம்ம ஈஸியாக பந்தல் அமைச்சிக்கலாம். ஸோ அது ஒன்று இதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் இன்னொரு விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணவே இல்லைங்க. அதாவது ஆள் கூலிங்க. நாங்கள் வந்து ஃபேமிலியாகவே போட்டுட்டோம். நான், எங்கள் அண்ணா, என் ஹஸ்பண்டு, என் சன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஃபேமிலியாகவே போட்டேங்க. இதில் நீங்களாவே எந்த அளவுக்கு போடலாம் அப்படிங்கிறதுக்கு நான் 100% இதில் வந்து நான் எப்படி போடலாங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த முறையை ஃபாலோ பண்ணி நீங்களாவே க்ரீன் ஷெட் போட முடியும். அப்படியும் உங்களால் போட முடியலன்னா கொஞ்சம் ஆட்கள் வச்சு போட்டிங்கன்னா அதோட கொஞ்சம் ஆள் கூலி தாங்க சேரும். ஸோ இந்த ஷெட்டு போட்டு கொடுத்த எங்கள் ஹஸ்பண்டுக்கும் சரி, எங்கள் அண்ணாக்கும் சரி, நான் ரொம்ப ரொம்ப ஒரு thanks சொல்லிடுறேன். கூட மாட ஓடி ஓடி பிடிச்சி என் பையனுக்கும் ஒரு ரொம்ப thanks சொல்லிடுறேங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் கார்டனிங் கனவாயிடக்கூடாது, நனவாகணும். Thank you friends.